வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புத்தாண்டு பிறப்பு அப்படின்னாலே புதிய நம்பிக்கை ஒவ்வொரு மனதிலும் எழும். அந்த பிறக்கவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்தோன்னா வருடம் முழுவதுமே பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புத்தாண்டு, புதிய ஆண்டு பிறக்குது அப்படின்னா எல்லோர் மனதிலும் ஒரு புதுவிதமான நம்பிக்கை துவங்கும். பிறக்கவிருக்கும் அந்த புத்தாண்டு நம் வாழ்வில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம துவங்குகிறோம். அந்த வகையில் இந்த புத்தாண்டு அனைவர் வாழ்விலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம் எல்லாமே நிறைந்திருக்கட்டும் அப்படின்னு எல்லாருடைய வேண்டுதலும் பலிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய வேண்டுதலாகவே இருக்கும். அந்த வகையில் புத்தாண்டு பிறப்பு அப்படின்னாலே இந்த அற்புதமான வருட பிறப்பு நாளில் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் வருடம் முழுவதுமே செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் புத்தாண்டு முழுவதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கணும், கெடுதல்கள் பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருக்கணும். வழிபாடு எப்பொழுதுமே நம்ம செய்யும் நிரந்தர வழிபாடாக இருக்கணும். பிறக்கப் போகும் புதிய ஆண்டில் தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடைபெறணும். வருடம் முழுவதுமே செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கணும். இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான எண்ணங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி யாராக இருந்தாலும் பிறக்கவிருக்கும் புத்தாண்டு எல்லோர் வாழ்விலும் நன்மைகள் கொடுக்கும் புத்தாண்டாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதலாகவே இருக்குது. அந்த வகையில் இந்த புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்தால் வருடம் முழுவதுமே பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் தேதி ஆரம்பமாகும் அந்த நாளில் காலையில் எழுந்ததுமே பார்க்க வேண்டிய செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பிறக்கும் புதிய ஆண்டில் அந்த ஆண்டு கண் விழிக்கும் பொழுதே இந்த ஒரு பொருளை பார்ப்பதன் மூலம் அந்த ஆண்டு முழுவதுமே பணவரவு அதிகமாக இருக்கும், பணவரவு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ நம்ம பார்க்க போகிற பொருள் ஒவ்வொன்றுமே ஜனவரி மாதம் முதல் தேதி அன்னைக்கு தான் பார்க்கணுமா, மற்ற நாளில் பார்க்கக்கூடாதா அப்படிங்கிற குழப்பமே வேண்டாம். தினமுமே அதை பார்த்து கொண்டே வர வர வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் பார்த்தோன்னா வருடத்தில் முதல் நாள் இந்த மாதிரி பொருட்களை பார்க்கும் பொழுது ஒரு விதமான பாசிட்டிவிட்டி மனதிலையும் நம் வாழ்விலும் நிரம்பி வழிவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம்.
நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லா வியூவர்ஸுமே இப்போ நான் சொல்ல போகிற எல்லா பொருட்களையுமே அதில் ஏதாவது ஒரு பொருள் கிடைத்தாலும் கூட அந்த பொருளில் கண் விழிக்கலாம். கண் விழிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நகர்வது கிடையாது. ஒரு ஐந்து நிமிடம் நம்மளுடைய நோக்கம், சிந்தனை எல்லாத்தையுமே அந்த பொருள் மீது வைத்து ஆழ்ந்த சிந்தனையோடு அந்த பொருளை பார்க்கும் பொழுது அதிலிருந்து ஒரு வைப்ரேஷன் நம் மனதிற்குள் வருவதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். காலை எழுந்தவுடன் நம்ம தூக்க கலக்கம் கொஞ்சம் கலையாமல் இருக்கிற அந்த ஒரு மனநிலையில் இருக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை அந்த தூக்கம் சரியாக கலையும் அந்த நேரம் வரை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சுபிக்ஷம் நிறைந்த ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தால் இப்போ சொல்ல போகிற எல்லா பொருட்களையுமே தாராளமாக பார்க்கலாம். அப்போ முடியாதவங்க இதில் ஏதாவது ஒரு பொருளை பார்த்தாலே போதும். ஆனால் நம்ம நோக்கம், கருத்து எல்லாமே இந்த பொருள் மீது வைத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆங்கில புத்தாண்டு முதல் தேதி அன்னைக்கு கண் திறக்கும் பொழுது பணத்தை பார்த்து விழிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷத்தை கொடுக்கும் ஒரு செயலாக பார்க்கப்படுது. முந்தின நாள் இரவே பணத்தை ஒரு ரூபாய் அல்ல, நம்ம கையில் என்னென்னலாம் ரூபாய்கள் கிடைக்குதோ, அது பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய், இரநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் கிடைக்குதோ எல்லாத்தையுமே அடுக்கி கோர்வையாக கட்டுக்கட்டாக வைத்து ஒரு பிளேட்லேயோ அல்லது ஒரு பவுல்லையோ எடுத்து வச்சிடலாம். காலையில் கண் விழித்ததும் அந்த பண ரூபாய் நோட்டுகளை பார்த்துக்கிட்டே இருப்பது, அதாவது ஒரு மூன்று நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடம் உற்று நோக்கி அந்த ஈர்ப்பு சக்தியை நம்ம கண்ணுக்குள் கொண்டு வரணும். நம்ம கண்ணால் பார்த்து நம்ம மனதால் நினைப்பது நிச்சயமாக அந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்தப்பட்டு நம்ம கேட்கிறது கேட்கிறபடியே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு நம்பி வரும் நம்பிக்கை. அதை ஒரு அந்த விஷயத்தை நாமும் புத்தாண்டு பிறப்பன்னைக்கு செய்யணும். அதாவது பண ரூபாய் நோட்டுகள் அல்லது கட்டுகளை பார்த்துக்கிட்டே இருப்பது அப்படிங்கிறது வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு பண வரவோடு இருப்பதற்கான வாய்ப்பாகவே இருக்குது. அடுத்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தாமரை மலர். தாமரை மலர் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் வாசம் நிரம்பிய அந்த மல மலர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த தாமரை மலர் எந்த நிறத்திலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தாமரை மலரை பார்த்து கண் விழிக்கும் பொழுது வருடம் முழுவதுமே மகாலட்சுமி கடாட்சம் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மூன்றாவது பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா தீபம். தீபம் நம்ம எழுவுறதுக்கு முன்னாடியே, நம்ம எழுந்துறதுக்கு முன்னாடியே வீட்டில் யாராவது தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா எழுந்து ஒரு விதமான தூக்க கலக்கத்தோடு வரும் பொழுது அந்த தீபத்தை ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நிமிடம் உற்று நோக்கி அந்த தீபத்தோடு பேசுவது, அந்த தீபத்தை நோக்கி இருப்பது அப்படிங்கிறது நம் மனதில் நினைப்பதை அந்த தீபத்திடம் சொல்லி நம்ம வேண்டியதை நிச்சயமாக கேட்டுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை.
இந்த தீபத்தை பார்ப்பதற்கு குளிச்சுட்டு தான் பார்க்கணுமா அல்லது குளிக்காமல் பார்க்கலாமா அப்படிங்கிற குழப்பமே வேண்டாம். யாராவது வீட்டில் ஒருத்தவங்க குளிச்சுட்டு தான் நிச்சயமாக அந்த தீபத்தை ஏற்றி வைத்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம தொலைவில் இருந்து கொண்டு அந்த தீபத்தை பார்த்தாலும் அதற்கான ஒரு சக்தி நிச்சயமாக ஊடுருவும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா பிடித்தமான இஷ்ட தெய்வம், அது யாருக்காகவே இருந்தாலும் அவங்கவுங்க இஷ்ட தெய்வம், குல தெய்வம், முடிந்தால் விநாயக பெருமானை மனதார நினைத்தோ அல்லது அவருடைய ஃபோட்டோவை கண்ணால் பார்ப்பது, உற்று நோக்குவது அப்படிங்கிறது வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான ஒரு அற்புதமான விஷயமாக பார்க்கப்படுது. எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வமோ இஷ்ட குறியீடு இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை கண் தூக்கம் களைவதற்கு முன்பாக ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் தூக்கம் முழுவதுமாக களையும் அந்த நேரம் வரை அந்த ஒரு பொருட்களை பார்த்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது நம்ம வேண்டியது வேண்டியதை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கோமாதா. அதுவும் கன்றோடு சேர்ந்து இருக்கும் கோமாதா. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கன்றோடு சேர்ந்து இருக்கும் கோமாதாவை பார்ப்பது மிக மிக சிரமம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை கோமாதா கன்றோடு இருக்கும் அந்த சிலையோ அல்லது ஃபோட்டோவோ வாங்கி நம்ம எங்கே கண் விழிப்போமோ அந்த இடத்தில் அதை மாற்றி வைப்பது, அல்லது எழுந்து வந்து அதை பார்ப்பதற்கு எந்த இடம் தோதுவாக இருக்குமோ அந்த இடத்தில் அதை வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவே பார்க்கப்படுது. இப்படி செய்வதன் மூலமும் வருடம் முழுவதும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இதில் எந்த பொருள் கிடைத்தாலும் அதை தாராளமாக பார்க்கலாம். எதுவுமே கிடைக்கல, ஏதாவது ஒரு பொருள் வீட்டில் எங்கள்கிட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தை மட்டும் வைத்து நான் பார்க்குறேன் அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். பண வரவு வருடம் முழுவதும் அல்ல, வாழ்வு முழுவதும் இருந்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.